தமிழ் சினிமா உலகில் புகழ்பெற்ற கவிஞரும் பாடலாசிரியருமாக இருந்தவர் தான் வாலி. இவருடைய உண்மையான பெயர் ரங்கராஜன். சிறு வயதிலிருந்தே இவருக்கு ஓவியம், கவிதை மீது அதிக ஆர்வம் கொண்டவராக இருந்தார்காரு. பின் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தவுடன் இவர் ஓவியக் கல்லூரியில் சேர்ந்து ஓவியக்கலை பயின்றார். அதன் பின்பு வாலி தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து நேதாஜி எனும் கையெழுத்து பத்திரிகையை தொடங்கியிருந்தார். பின் இவர் கவிதைகள் எழுதுவது, ஓவியங்கள் வரைவது, வானொலிக்கு கதைகள் மற்றும் நாடகங்கள் எழுதுவது என்று இவருடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. அதன் பிறகு தமிழ் சினிமா உலகில் புகழ்பெற்று விளங்கிய டி எம் சவுந்தரராஜன் அவர்களால் சினிமாவுக்கு பாட்டு எழுத சென்னைக்கு வரவிட்டாராம். இதுவரை இவர் பதினைந்தாயிரம் பாடலுக்கு மேல் எழுதியிருக்கிறார். வாலி அவர்கள் பக்தி, நட்பு, காதல், தத்துவம் என அனைத்து வித பரிமாணங்களிலும் பாடல்களை எழுதி எல்லா தலைமுறையினருக்கும் ஏற்ற பாடலாசிரியராக புகழ் பெற்றவர். அதோடு இவர் திரைப்படங்களும் நடிச்சிருக்கிறாரு. அந்த வகையில் கவிஞர் வாலி எழுதி புகழ்பெற்ற பாடல்களில் ஒன்றுதான் தசாவதாரம் படத்தில் இடம்பெற்ற கல்லை மட்டும் கண்டால் பாடல். இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் கமலஹாசன் மாறுபட்ட வேடத்தில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் தசாவதாரம். இந்த படத்தில் கமலஹாசன் அவர்கள் பத்து வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் அசின், மல்லிகா, மல்லிகா ஷெரவாத் உட்பட்ட பல நடிகர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தந்தது. இந்த படத்தின் பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதிலும் இந்த படத்தில் இடம்பெற்ற கல்லை மட்டும் கண்டால் பாடல் இன்னும் சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டு தான் வருகிறது. இந்நிலையில் இந்த பாடலை குறித்து ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான் தற்போது சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. தசாவதாரம் படத்தில் இடம்பெற்ற கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது என்ற பாடலில் ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன் தான், ஸ்ரீனிவாசன் செய் இந்த விஷ்ணுதாசன் தான் எனும் வரிகள் இடம்பெற்றிருக்கும். அதில் கமலஹாசனுடைய தாய் தந்தை குறிக்கும் கமலஹாசனின் அம்மா பெயர் ராஜலட்சுமி, அப்பா பெயர் ஸ்ரீனிவாசன். ஸ்ரீனிவாசனின் செய் விஷ்ணுதாசன், அதாவது கமலஹாசனை குறிக்கும். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜன் தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான் என்ற வரிகள் இடம்பெற்றிருக்கும். இதில் ராஜா என்று யாரை குறிக்கிறார் என்று சொல்லவே தேவையில்லை, இளையராஜாவை தான் குறிப்பிட்டிருக்காராம். பின் ரங்கராஜன் என்பது வாலியின் உண்மையான பெயர். இந்த இடத்தில் வாலி தன்னை ஒரு கவிஞர் நிரூபித்து விட்டார் என்று தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான் அப்படின்ற மாதிரி இளையராஜாவே கலாய்க்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வாலி எழுதின பாடல்கள் பயங்கர வைரலாச்சு. என்னடா இது, வாலி வந்து இந்த அளவுக்கு வந்து சொக்குப்படி போட்டு எழுதுவாரா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இதே போல தான் ஊர்வசி பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கறவை மாடு மூணு காளை மாடு ரெண்டு அப்படின்ற பாடல் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த டைமில் ஊர்வசி வாலி ரொம்ப திட்டாங்களாம். ஏன்னா எங்களை பார்த்தா கறவை மாடு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பார்த்த வாலி என்ன யோசிச்சார்னா, காதலன் படத்தில் வந்து Urvashi Urvashi take it easy policy அப்படின்ற மாதிரி ஊர்வசிக்கு எழுதின போலவே அந்த பாடலை எழுதி அவங்களுக்கும் பதிலடி கொடுத்தாராம். இது போல தன்னோட பாடல்கள் மூலியமாக கவிஞர்கள் விளையாடுவது எப்பவுமே வழக்கமாக கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது இவங்க தான் சொல்கிறாங்களான்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு நைஸாக நிறைய விஷயங்களை போட்டு அது மூலியமாக வந்து பேரும் சம்பாதிப்பாங்கன்னு சொல்லலாம். வாலி ஒரு தீர்க்கதரிசி என்று இது மூலியமாக நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இவர் எழுதிய பாடல்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் இப்போ நீங்கள் இடம் பிடிச்சிருக்கு. அவரை பற்றி பேசினா பேசிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து தமிழ் சினிமாவுக்கு பண்ணியிருக்காரு. இவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.